Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் பால் இருந்துச்சுன்னா ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற ரெண்டு மூணு பொருள் இருந்தால் போதும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஜெல்லி பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் இந்த இது வந்து ஊற்றுறதுக்கு சின்ன சின்ன பவுல் எடுத்துருக்கேங்க. நீங்கள் ஒரே கப்பாக வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சின்ன கப்பில் வந்து எல்லாத்துலேயும் ஆயில் இல்லைன்னா நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தவா எடுத்துக்கோங்க. அதில் அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரணும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நாங்கள் உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். இன்னுமே நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். நம்மளுக்கு கரண்டிலேருந்து எடுத்து விழும்போது நம்மளுக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், நம்மளுக்கு எடுத்து விடும்போது கரெக்டாக இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நீங்கள் இப்படி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பதத்துக்கு விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து கிண்ணத்துக்கு எல்லாத்துக்கும் மாற்றியாச்சு. இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். இந்த சமயத்துக்கு நல்லா சில்லுன்னு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து மூணு மணி நேரம் கழித்து எடுத்து இதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. லைட்டாக ஓரங்களில் எடுத்து விட்டிங்கனாவே நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதை இன்னும் கார்னிஷ் பண்ணுறதுக்காக டிஸ்கெட்டட் கோகோனட் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நம்ம மேலே இது பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்கள் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இதை இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக மேலே டியூட்டி ஃப்ரூட்டையும் செர்ரியும் வைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அடுத்ததாக ரெண்டாவது ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா கடைகளில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் வந்து நம்ம அதிகமாக விலை கொடுத்து வாங்காமல் வீட்டிலேயே பால் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதை செஞ்சு பார்க்கலாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஆறரை கப் அளவுக்கு பால் சேர்க்குறேங்க. இது வந்து நார்மலாக நம்ம வீட்டில் வாங்குகிற பால் தான். நீங்கள் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் வாங்குற மாதிரி இருந்தால் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு சேர்த்தா போதும். இது வந்து ரெண்டு லிட்டர் பக்கமாக இருக்குங்க.
இப்போ வந்து லெமன் வந்து அரை லெமன் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வருங்க. அதோட ஜூஸ் எடுத்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாக வடிச்சிட்டு வெறும் ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நீங்கள் Sweet வந்து எந்த தட்டில் நீங்கள் மாற்றுவீங்களோ அதில் வந்து நீங்கள் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ தடவி வச்சுக்கலாம். நம்ம வந்து அடுப்புக்கு மாற்றிக்கலாங்க. இது வந்து செய்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் பக்கமாக ஆகுங்க. இப்போ நம்ம வந்து ஆறு மணி அளவில் நம்ம வந்து வச்சுருக்கோம். இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொதித்து வர அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இன்னுமே கொஞ்சம் நம்மளுக்கு திக்காய் வரணும், பாதி குவான்டிட்டி அளவுக்கு. நீங்கள் ஓரங்களில் இருக்கிற பகுதியை நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு நல்லா திக்காயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த தயிர் வந்து ரொம்ப கெட்டி இல்லாமல் கரெக்டாக கிடைக்கும். நம்ம ஒட்டுக்கா சேர்த்துட்டோம்னா கடைசியில் நம்ம அதை உடச்சி விடுற மாதிரி இருக்குங்க. அதனால் நம்ம ஒரு ரெண்டு மூணு பகுதியாக பிரித்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த பகுதியும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போவே பார்க்கும்போது நல்லா தெரியுங்க, நம்மளுக்கு அந்த தயிர் வந்து நல்லா ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கெட்டியாகுது. இன்னும் நம்ம எல்லாத்தையும் சேர்க்கும்போது நம்மளுக்கு இன்னுமே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம ஃபுல்லாக பேலன்ஸ் இருக்கிறத எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்மளுக்கு மீதம் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள், நம்மளுக்கு கொதிக்க கொதிக்க நம்மளுக்கு நல்லா ஃபுல்லாக பேலன்ஸ் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா திக்காய் வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே திக்காயிருச்சு. நம்மளுக்கு இந்த பதம் வந்ததும் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து தீயை வந்து ஃபுல்லாகவே ஹையில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கலந்து விட்டது தண்ணி வந்து நல்லா சுண்ட ஆரம்பிக்கும். நம்ம ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். நீங்கள் உங்களுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் எதுவும் சேர்க்கலை. பாருங்கள், இந்த சமயம் வந்ததும் நீங்கள் வந்து தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிடணும். இப்போவும் நல்லா கைவிடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாகி வரும்.
கடாயில் வந்து ஒட்டாமல் வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு நல்லா வரும். இந்த சமயத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக வருங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கட் பண்ணும்போது உதிரியாக விழுந்துடும். நீங்கள் பீஸ் போடுறதுனால போடலாங்க, இல்லைனா அப்படியே வச்சு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நெய் தடவின பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸ் போட்டுக்கலாங்க. நீங்கள் வேண்டாட்டி அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இதை நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு நல்லா சமன்படுத்திக்கோங்க. இன்னும் ஈஸியாக வந்துடும். இப்போ இது நல்லா ஆறி வந்ததும் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.